உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் Kasi Tamil Sangam 4.0 நிகழ்ச்சியின் தொடக்க விழா பிரம்மாண்டமான முறையில் நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நாகராஜனிடம் கேட்கலாம். நாகராஜன், வாரணாசியில் Kasi Tamil Sangam 4.0 நிகழ்ச்சி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி காசிக்கும் தமிழகத்திற்குமான இணைப்பு அப்படிங்கிறது பல்வேறு வருடங்களுக்கு முந்தைய காலத்திலிருந்தே இருந்துட்டு வரக்கூடிய விஷயம். அந்த இணைப்பை இரண்டு மாநிலத்திலையும், குறிப்பா தமிழகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு காசிக்கான அந்த இணைப்பையும், காசி வாரணாசியில இருக்கக்கூடியவர்களுக்கு தமிழகத்துல இருக்கக்கூடிய அந்த பிணைப்பையும் வந்து வலுப்படுத்தக்கூடிய விதத்துல கடந்த 3 வருஷங்களா வந்து Kasi Tamil Sangam சொல்லிட்டு 3.0 வரைக்கும் நடத்தி இருந்தாங்க மத்திய அரசு. அடுத்தபடியா இந்த வருஷம் Kasi Tamil Sangam 4.0 சொல்லிட்டு 4வது வருடமா தொடர்ந்து மத்திய அரசு இந்த நிகழ்ச்சியை வந்து நடத்திட்டு இருக்காங்க. அந்த வகையில தான் பாக்குறப்ப உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில இருக்கக்கூடிய நமோ காட், அதாவது நமோ படித்துறையில இன்றைய தினம் Kasi Tamil Sangam 4.0 நிகழ்ச்சி வந்து இன்னும் சற்று நேரத்துல தொடங்கி இருக்கிறது. சிறப்பு விருந்தினர்களாக உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத், அதே போல மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வந்து பங்கேற்றிருக்கிறாங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டிலிருந்து தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi, Tamil Nadu மத்திய இணையமைச்சர் எல் முருகன், அதே போல புதுச்சேரி மாநிலத்திலிருந்து பாக்குறப்ப கைலாசநாதன், அதாவது புதுச்சேரி மாநிலத்தினுடைய ஆளுநர் வந்து இந்த நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 4 வருட காலமா, 4வது வருடமா இந்த முறை நடத்துவதற்கான பல முக்கிய நோக்கங்கள் காசிக்கும் தமிழ்நாட்டிற்குமான இந்த பிணைப்பை வலுப்படுத்தக்கூடிய விதம்தான். தமிழ்நாட்டு கலாச்சாரத்தை காசியில இருக்கக்கூடிய, அதாவது வாரணாசியில இருக்கக்கூடிய மக்களுக்கு உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய மக்களும் அறியக்கூடிய விதத்திலையும், தமிழ்நாடு கலாச்சாரத்தை பறைசாற்றக்கூடிய விதத்திலையும், அதே போல குறிப்பாவே அங்க இருக்கக்கூடிய காஞ்சிபுரம் பட்டு, பனாரஸ் பட்டு உள்ளிட்ட பல இணைப்புகள் வந்து இருக்கு. அதே போல தமிழகத்துல இருக்கக்கூடிய சிறப்புகள், ராமேஸ்வரத்துக்கு ஏன் வராங்க, தென்கைலாயம்னு ஏன் சொல்றாங்க, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை இங்க உத்தரப்பிரதேச மக்கள் தெரிந்து கொள்வதற்கான ஒரு வழியும் இதுல வந்து பண்ணப்படுது. எல்லா வருடமும் ஒவ்வொரு நோக்கத்துக்காக நடத்தப்படக்கூடிய விதத்துல தமிழுக்கும் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்குமான அந்த இணைப்பை வலுப்படுத்தக்கூடிய விதத்துல இந்த முறை தமிழ் கற்கலாம் சொல்லிட்டு ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க. அதாவது பல்வேறு மொழிகள் இருக்கக்கூடிய நிலையில தமிழ் வந்து எவ்வளவு எளிமையா கத்துக்க முடியும்ன்றதுக்காக செம்மொழி தமிழாய்வு நிறுவனம் இருக்காங்க. அவங்க வந்து குறிப்பா பல ஆராய்ச்சிகள் பண்ணி திருக்குறளை வந்து பல்வேறு மொழிகள்ல வந்து மொழிபெயர்த்தும், தொல்காப்பியத்தை வந்து பல்வேறு மொழிகள்ல வந்து மொழிபெயர்த்தும் வந்து புத்தகங்கள் இன்னைக்கு வெளியிடுறாங்க. அதனால தமிழை வளர்க்கக்கூடிய, தமிழை எளிதாக இங்க இருக்கக்கூடிய மக்கள் கத்துக்கக்கூடிய பல ஒரு விஷயங்களை வந்துட்டு இங்க Kasi Tamil Sangam 4.0 நிகழ்ச்சியில இன்றைய தினம் தொடங்கி இருக்கிறாங்க.
டிசம்பர் 1ஆம் தேதி தொடங்கி இருந்துச்சு Kasi Tamil Sangamam. குறிப்பா தமிழகத்திலிருந்து இன்றைய தினம் 1500க்கும் மேற்பட்டவர்கள், அதாவது கல்லூரி மாணவர்கள், ஆசிரியர்கள், தமிழ் ஆராய்ச்சியாளர்கள், தமிழ் விருப்பமானவர்கள், இந்த மாதிரி பல்வேறு பேர் வந்து பயணம் செய்து காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியினுடைய இந்த தொடக்க விழாவில வந்து கலந்துக்கிறதுக்காக வந்திருக்காங்க. அடுத்து வரக்கூடிய நாட்கள், அதாவது டிசம்பர் 17ஆம் தேதி வரைக்குமே இங்க வாரணாசியில இருக்கக்கூடிய 84 அடித்துறைகளிலும் நடைபெறுகிறது. அந்த எல்லா இடங்கள்லயுமே வந்து இங்க வந்திருக்கக்கூடிய நம்மளுடைய தமிழ் டெலிகேட்ஸ், அதாவது 25,000க்கும் மேற்பட்டோர் வந்து இந்த 15 நாட்கள் இங்க தமிழ்நாட்டில இருந்து காசிக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய கலாச்சாரத்தை தெரிஞ்சுக்க போறாங்க. அதற்கு அடுத்தபடியா இங்க உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், பள்ளி மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் எல்லாருமே தமிழகம் வந்து 15 நாட்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்க போறாங்க. தமிழ்நாட்டு கலாச்சாரத்தை பத்தி தெரிஞ்சுக்க போறாங்க. இந்த சிறப்பான நிகழ்ச்சியினுடைய இந்த 4வது ஆண்டு கால முயற்சி அப்படிங்கிறது இன்னும் சற்று நேரத்துல தொடங்கி இருக்கிறது. வரக்கூடிய 16ஆம் தேதி வரைக்குமே Kasi Tamil Sangamam இங்க நடைபெறுகிறது. இப்போ சூழ்நிலைக்கு யோகி ஆதித்யநாத், அதாவது அவர்களுடைய முதலமைச்சர், உத்தரப்பிரதேச முதலமைச்சர் இந்த நிகழ்ச்சியில பங்கேற்பதற்காக வந்திருக்கிறார்.
தகவல்களுக்கு நன்றி நாகராஜன்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.